அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Ahmed Farook. கடந்த சில நாட்களாக அஹ், கைது செய்யப்பட்ட அந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய ருஸ்தி என்பவரை விடுதலை செய்யும் வரைக்கும் அநேகர்கள் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இன்று அவருக்கு பிணை வழங்கப்பட்டதாகவும் விடுதலை செய்யப்பட்டதாகவும் பல செய்திகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு முன்னராக அநேகர் அதிகமானவர்கள் ஒரு சில போஸ்ட்களை தயாரித்து அனுப்பியிருந்தார்கள். எவ்வாறு என்று சொன்னால், ஆஹ், அதாவது எதிர்ப்பை இந்த அரசாங்கத்துக்கு காட்ட வேண்டும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், என்பிபி ஆதரவாளர்களை ருஸ்தியை விடுதலை செய்யும் வரை நிராகரிப்போம் என்று சொல்லி இருந்துச்சு. நான் அந்த நேரமே ஒரு சிலர் எனக்கு அனுப்பிய அந்த போஸ்டை அனுப்பியதுமே நான் அவர்களிடம் திருப்பி கேட்டேன், அவர்களிடம் கேளுங்கள், அவரை விடுதலை செய்தால் அதன் பிறகு உங்கள் ஆதரவை அவருக்கு வழங்குவீர்களா என்று. இல்லை, ஏனென்றால் ஒவ்வொருவரையும் வைத்து அரசியல் செய்வது தான் இங்கு நோக்கம். எனவே நாம் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் செய்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் தேடுவார்கள். அது எவ்வாறு என்று சொன்னால், ஆற்றில் ஆஹ், அல்லது ஒரு வெள்ளத்தில் அடிபட்டு கொண்டு போகும் பொழுது அவர் தப்புவதற்கு ஏதாவது ஒன்றை பிடித்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் ஆஹ், சொல்லுவார்கள், அந்த துத்திரி மரம் என்று சொல்லுவார்கள். அந்த துத்திரி மரம் என்று கிடைத்தாலும் போதும், அதை சரிப்பிடித்து கொண்டு தொங்கி கரையேறத்தான் பார்ப்பார்கள். அவ் அவ்வாறு தான் அரசியல் வியாதிகள், அரசியல்வாதிகள் அல்ல, அரசியல் வியாதிகள். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் வைத்து, ஜனாசா ஒன்று வந்ததா அதையும் வைத்து அரசியல் செய்வார்கள். அரசியல்வாதிகளின் சாரி அரசியல் வியாதிகளின் பழக்கம் அது. எனவே பொய் சொல்லி பொய் சொல்லி எவ்வாறு ஆவது அடைய வேண்டும் என்று இவ்வளவு காலமாக ஒவ்வொரு அரசாங்கத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள் நடைபெற்றது நமக்கு தெரியும். அநேகர் நான் பேசும் பொழுதே சொல்வாரோ, இவருக்கு வந்து கோட்டாவுக்கு கடைக்கு போனவர் மஹிந்தைக்கு கடைக்கு போனவர், கோட்டாவுக்கு கடைக்கு போனவர் மஹிந்தைக்கு கடைக்கு போனவர் என்பது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. ஏன் நல்லாட்சிக்கு நான் கடைக்கு போனது ஞாபகம் இல்லையா? அது உங்கள் ஆட்சி. கமெண்ட் பண்றீங்களே எஸ்ஜேபி சஜபேக்கண்டு, அந்த ஆட்சிக்கு நான் கடைக்கு போனவன் தான். அந்த ஆட்சியில தான் நல்லா தந்தாங்க திகனையில, தெரியுமா? ரணில் ரணில் சியா தான் அந்த நேரம் பாதுகாப்பு. அந்த இதை கைக்கு எடுத்து அடுத்த நாளே தான் திகனையில நல்லா வயிறு நிறைய தந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு மறந்துருச்சு. சுத்தமா நம்பிக்கையா இந்த ரமதான்ல தான் தராவே தொழுகையிலிருந்து அத்தனையுமே சந்தோஷமா எந்த ஒரு குழப்படியும் இல்லாம நிம்மதி அனைவரும் இந்த ரமதானை கழித்தது ஞாபகம் இருக்குதா?
இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு உண்மையை பேசுறதுக்கு வரும்? நாங்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருப்போம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அரசியல் ஒரு மார்க்கம் இல்லை. நீங்கள் அரசியல் ஒரு மார்க்கமாக எடுத்துக்கொண்டு போறீங்க, அதுதான் தவறு. நான் வந்து ஆதரவு வழங்குகிற கட்சியில் தவற கண்ட இடத்துல நான் திரும்ப நானே அவங்களுக்கு எதிராக வீடியோ போடுறவன் தான் நான். இந்த வீடியோக்களை போய் பாருங்கள். இந்த ஜனாதிபதிக்கே நான் என்னுடைய எதிர்ப்பை காட்டி எத்தனை வீடியோ போட்டிருக்கின்றேன் என்று. அதற்கும் ஒரு துணிவு வேண்டும். அதுக்கு தமிழில் சொல்வதாக இருந்தால் முதுகெலும்பு வேண்டும். எல்லாருக்கும் முடியாது. ஏன்னு சொன்னால் தவறை தவறாக கண்டவுடன் அதை விமர்சிப்பதற்கும் நல்லவற்றை நாம் ஆதரிப்பதற்கும் முதுகெலும்பு வேண்டும். ஏனென்றால் சஜபக்காரர்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. அவர்களுக்கு வேணும் என்ன, எங்களுடைய ஆள் வர வேண்டும், அப்பொழுது தான் ஒவ்வொரு இடத்துலையும் கொமிசும் அதுவும் இதுவும் கிடைத்து எங்கள் வயிறு நிரம்பும் என்று முதலில் ஒரு விடயம். எமது நாடு முன்னேறணும், எமது நாட்டில் இனவாதம் ஒழிக்கப்படணும். இனவாதத்தால் நாங்கள் பட்ட கஷ்டம் ஞாபகம் இருக்குதா? நாட்டில் ஒரு இடத்துல அடிக்கும் பொழுது அந்த இடத்துல மட்டுமா நிம்மதியற்றது? எங்கெங்கெல்லாம் இரவு நேரம் ஒவ்வொரு இடத்துலையும் தொலைபேசி அழைப்பு வரும். மறந்துட்டீங்களா? நல்லாட்சி நேரம் தொலைபேசி அழைப்பு வரும். அங்கே அடிக்கிறாங்களாம், அங்கே அடிக்க இத்தனை பேர் வந்தால் இத்தனை வானம் வந்துட்டு போனான். எவ்வளவு கவலைப்பட்டு சின்ன பிள்ளைகள்லேருந்து எவ்வளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தோமே. அந்த யுகம் மறந்துருச்சா? மறக்காதீங்க. மறக்கிறதுனால தான் உங்களுக்கு இப்போ இந்த இதெல்லாம் பெரிய விஷயமா விளங்குது. மறக்காதீங்க, ஞாபகத்தில் வச்சிருங்க. ஒவ்வொருத்தரும் முஸ்லீம்களுக்கு இனவாதத்தை பரப்பி பரப்பி அதுக்கு முன்னுக்கு தோள் கொடுத்து நிற்கிறதே நீங்கள் தான். முஸ்லீம்களுக்கு தோள் கொடுக்குறீங்க, எதுக்கு? இனவாதத்தை பரப்புங்க, இனவாதம் ஒன்றை கொண்டு வாங்க. இன்னொரு இனவாதம் கொண்டு வாரத்துக்கு முயற்சி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தமான தெளிவான வீடியோ ஒன்று வரும். ஆனால் மன்னிக்க வேண்டும், அந்த வீடியோ சிங்களத்தில் தான் வரும். காரணம் என்னவென்றால் அது சிங்கள மொழியின் மூலம்தான் ஒரு சில விடயங்கள் அம்பலமாக்கப்பட்டிருக்குது. அது ஆதாரபூர்வமாக வரும். ஓரிரு தினங்கள் கொஞ்சம் இருங்க, முழுமையான வீடியோவாக வரும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் விளங்காது. இந்த அரசாங்கத்தை இந்த அரசாங்கத்தை வந்து எந்த முறையில் ஆட்கள் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அவங்களோட திட்டப்படி ஆறு மாசத்துல இந்த அரசாங்கம் கீழே விழுந்துடணும் என்ற நோக்கத்துக்காக வேண்டிதான் பல செயல் திட்டங்கள். இந்த என்பிபி அரசாங்கத்தில் உத்தியோகத்தர் எல்லாம் போலீஸில் இருப்பவர்கள், போலீஸில் மாத்திரமில்லை பாதுகாப்புத்துறையில் அதிகமாக இருப்பவர்கள், அவர்கள் இன்னும் யாருடைய அஜெண்டாவில் வேலை செய்கிறாங்கன்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது சரியாக படும் என்று தெரியவில்லை. எனவே அவ்வாறான பல செயல் திட்டங்கள் மூலம் கிளீன் ஸ்ரீலங்காவின் மூலம் வாகனங்களில் உள்ள ஒவ்வொரு ஆ, மேலதிகமான உறுப்புகளை கலட்டிய அந்த சம்பவங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கும். அதெல்லாம் சொல்லப்பட்டவை அல்ல, அவர்களுக்கு வேறு இடங்களால் சொல்லப்பட்டதை செயல்படுத்திய காரணத்தாலே கெட்ட பேர் இந்த இந்த அரசாங்கத்துக்கு வந்தது. இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றது. என்னவென்றால் ஒரே ஒரு கவலை, பாவம் இந்த சஜபையில் உள்ளவங்களுக்கு இந்த இது மரம் மட்டுக்கும் என்ன செய்வோம் என்று எதிர்பார்த்திருந்தாங்க. ஏதாவது ஒரு முறையில் ருஸ்தியை வச்சாவது இந்த எலெக்ஷனை வெண்டுக்கொள்ள பார்த்தாங்க. அதுக்கும் எல்லாம் இடமளிக்கல. ஏன்னு சொன்னால் நாங்கள் நினைக்கிறது நல்லது தானே, அதனால் நல்லது தான் நடக்கும். அதனால் நல்லது நினைப்போம், இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும் என கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.